இப்போ கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற பாதை பல பேர் பின்தொடர்ந்துட்டு வராங்க. அதில் ஒருத்தர் தான் லெஜண்ட் சரவணன் அவர்கள். சிரிக்காத, சிந்திக்கணும், புரியுதா? சிந்திக்கணும். இன்னைக்கு கேப்டன் சொல்லி கொடுத்த பாதையை பல பேர் பயன்படுத்தி இன்னைக்கு அவங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நான் சமீபத்தில் லெஜண்ட் அவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சுது. அப்போ நான் அவரை பார்க்குறப்போ அப்படியே எனக்கே ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சுங்க. அவரை பார்க்க வரவங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு கட்டளை வைக்கிறாரு. அவர் கூட கட்டு அவர் கூட இருக்க பவுன்சர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தாங்க போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து கேப்டன் கேப்டனோட வீட்டுக்கு போனாக்க அவர் சாப்பிட சொல்லிட்டு தான் அனுப்புவாராம். நான் அது கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வரிசையில் கேப்டன், ஆமாம் சாப்பிட்டேன், எல்லாமே சாப்பிட்டேன், பறக்கிறது, தாவுறது, குதிக்கிறது எல்லாமே நான் தான் சொல்கிறேனே.
நீங்க சாப்பிட்டீங்களாண்ணே? என்ன கொடுத்தாரு? என்ன சாப்பிட்டாரு?
அந்த கேப்டன் கேப்
அண்ணா சரி அண்ணா, நீ எல்லாமே ஓகே தான். மூ இருங்கண்ணே. மூணு இப்போ என்னன்னா அஹ், முதலமைச்சர் இருங்க இருங்க முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், அவர் கூட கம்பேர் பண்ண காரணம் என்ன?
அதே அதையும் நானே சொல்லிடுறேன் சார், கேளுங்க. ஆ காரணம் என்னன்னாக்கா, எம்ஜிஆர் ஐயா அவர்கள் எப்பவுமே அவரோட வீட்டுக்கு போனாக்கா சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாராம். அதன் பிறகு கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் கேப்டன் அவர்கள் அவர்களும் அவங்க வீட்டுக்கு போனாக்கா சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு நான் பார்த்த மா மனிதர் என்றால், ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு மனிதர் என்றால், நடிகரையும் தாண்டி தயாரிப்பாளரையும் தாண்டி இன்னைக்கு தொழிலதிபரையும் தாண்டி ஒரு முக்கியமான இடத்துல மனிதாபிமானத்தோட இருக்காருன்னா அது லெஜண்ட் சரவணன் அவர்கள் தான்.
அண்ணா, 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 இருங்க இருங்க. அது தமிழோட தமிழோட பண்பாடு.
இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துல
தமிழ் இருங்க இருங்க இருங்க. தமிழரோட பண்பாடு. எங்க வீட்டுக்கு வந்தாலும் உங்களை சாப்பிட்டு போகணும் தான் சொல்லுவேன், சரிங்களா? அது வந்து என்ன புதுசா சொல்றீங்க?
அதுதான் என் வீட்டுக்கு வந்தா கூட நான் சாப்பிட்டு தான் போக சொல்லுவேன், புரியுதுங்களா? என் வீட்டுக்கு வந்தா கூட நான் சாப்பிட்டு தான் போக சொல்லுவேன். ஆனால் இவரே நூறு பேர் வந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனிதநேயத்தோட இருக்கிறாரு. அந்த ஒரு மா மனிதனை இப்போ கூட நீங்க நினைக்கலாம், ஏதோ இவர் சரவணா ஸ்டோர்ல போனாக்கா ஏதோ கட்டை போய் கொடுப்பாங்க போல, அதுக்காக வந்து பேசிட்டு இருக்கார் போலன்னு. உண்மையை சொல்றாங்க, நான் பல இயக்குநர்களுக்கு பல தயாரிப்பாளர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நன்றியே இல்லை. இப்ப சொல்றேன், கருப்பு எம்ஜிஆர் நமது கேப்டன் அவர்களுக்கு பிறகு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த லெஜண்ட் சரவணன் அவர்கள் தான். இன்னும் ஒரு வருஷத்துல பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஒரு மா மனிதராக இந்த லெஜண்ட் அவர்கள் வருவாங்க. வரலன்னா பாருங்க. என்ன சார் கேட்டீங்க?
சரணா சர்பனா சோறு போடுவாங்களே.
ஆமா, இவர் சிகப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் இரண்டும் கலந்ததுதான் இந்த லெஜண்ட் சரவணன் அவர்கள்.